ஞானமுள்ள பிள்ளைகள். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மதியற்ற மனுஷனோ தன் தாயை அலட்சியம் பண்ணுகின்றான். நீதிமொழிகள் பதினைந்து இருபது. கடவுள் படைத்த உலகில் மனிதன் அதிகமாக விரும்புவது சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை ஒரு தகப்பன் எப்படி பெற்றுக்கொள்கின்றான் என்றால் தன்னுடைய மகனின் ஞானமார்ந்த செயல் மூலமாக என்பதை நீதிமொழிகள் பதினைந்து இருபது நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சீன அதிபர் ஜின்பிங் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டது அநேக நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்தது. இதில் சென்னையில் மகாபலிபுரம் பகுதியில் வந்தபோது இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் சிற்பக்கலைகளை குறித்து இந்தி மொழியில் சொல்ல, இதை மேண்ட்ரின் மொழியில் மொழிபெயர்த்தவர் மதுசூதனன் ரவீந்திரன், தமிழகத்தை சார்ந்தவர். சீனாவின் இந்திய தூதரகத்தின் முதன்மை செயலாளராக காணப்பட்டவர். அப்போது ஊடகங்களில் போடப்பட்ட காட்சிகளில் இவருடைய தோற்றமும் உலகறியச் செய்தது. அப்போது இவருடைய பெற்றோர்கள் தொலைக்காட்சி ஊடகத்திற்கு கொடுத்த சிறப்பு பேட்டி, நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கின்றோம், எங்களுடைய மகனுடைய மொழிபெயர்க்கும் ஞானத்தால் எங்களை மகிழ்ச்சி என்னும் கடலில் நீந்த செய்திருக்கின்றான் என்று புன்னகையோடு சொன்னார்கள். இங்கே ஞானமுள்ள மகனாக தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான் மதுசூதனன் ரவீந்திரன். யோவான் ஆறாம் அதிகாரத்தை புரட்டி பார்க்கும்போது ஐந்து அப்பம் இரண்டு மீன் சுமந்து வந்த சிறுவனுடைய நிகழ்வு சொல்லப்பட்டுள்ளது. இங்கே சிறுவன் ஞானமுள்ளவனாக செயல்படுகின்றான். ஐந்தாயிரம் புருஷர்கள், ஏராளமான பெண்கள், குழந்தைகள் இருந்த இடத்தில் இந்த சிறுவன் உணவு கொண்டு வந்தவனாய் அதை அனைவருக்கும் கொடுத்தவனாய் உலகறிய செய்ய காரணம் ஞானத்தோடு செயல்பட்டதால். இந்த சிறுவனின் ஞானம் பெற்றோருக்கு பணிந்து நடந்ததால் தான் பிரசித்தி பெற்றது. ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான் என்ற வசனத்தின் அடிப்படையில் ஞானமுள்ள மகனாக மகளாக பரம தகப்பனாகிய ஆண்டவரை சந்தோஷப்படுத்துவோம், இறையரசை சொந்தமாக்கிக் கொள்வோம். ஜெபம். கிருபையின் இறைவா, மகிழ்ந்து வாழவும் பிறரை மகிழ்வித்து வாழவும் உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.